இப்போ ஆடி மாதத்துல வந்து வாகனங்கள், அதாவது பைக்கு, காரு அந்த மாதிரி வந்து வாங்கலாமா சார்?
இப்போ நம்ம பலமுறை கூறின மாதிரி தான். இப்போ ஆடி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாதுங்கிறதான எண்ணம் இப்போ பலர் வீட்டில்.
அதுவும் இல்லாம இப்ப ஆடி மாதத்தை வந்து பீடை அப்படி பீட மாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எதனால பீட மாதம்னு சொல்றாங்க?
ஆ இப்போ நான் அந்த வண்டி வாகனங்கள் வாங்கலாங்கிறதுக்கு முன்னாடி பீடை மாதத்துக்கு நான் எதை சொல்லிடுறேன். இப்போ ஏன்னா சூனிய மாதம்பாங்க, பீடை மாதம்.
ம். பீடை மாதம்.
சூனியத்துக்கு நான் ஆல்ரெடி நான் விளக்கம் சொல்லுவேன். சூனியங்கிறது ஒன்றும் இல்லாத ஒரு விஷயம், அது ஒன்றும் இல்லாத ஒரு உலகம்னு நம்ம சொல்லலாம். அதைத்தான் நம்ம சூனியம்பாங்க. இப்போ பீடைங்கிறது என்னன்னா, பீடை மாதம் பீடை மாதம்னு ஆடி மாதத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். பீடை மாதம் கிடையாது. அதாவது வழக்காடு மொழியில அது இவங்க என்ன பண்ணிட்டா பீடை, அதாவது பீடங்கிறது நம்ம அந்த இந்த இடத்துல பீடத்துல வச்சு அம்மனை வழிபாடு. ஆடி மாதங்கிறது ஆஹ் பீடத்தில் வைத்து வழிபாடு செய்யறங்கிறத தான் பீடை மாதங்கிறது. அப்படியே வழக்காடு மொழியை அவங்க பேசி பேசி கொண்டுட்டாங்க. பீடங்கிறது நம்ம மனதில் நிறுத்தி, நாம் வணங்கும் தெய்வத்தை மனதில் நிறுத்தி பீடத்தில் நிறுத்தி வணங்குங்கிறது தான் அதோட உள்ளர்த்தமே.
ம் ம்.
அதுதான் உண்மை. இதை வந்து வழக்காடு மொழியில இன்னைக்கு பேச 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 ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஊருக்கு ஒரு சில பேரே வந்து மாத்தி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து இது இது பீடை மாதம் கிடையாது, பீட மாதம்.
மாத்தை. ம். பீட மாதம்.
பீட அதை அதையே வந்து உச்சரிப்பு கரெக்டாக இல்லைன்னா அதுவும் தவிர பீடத்தை பீடத்தை வந்து நம்ம மனதுக்குள்ள நிறுத்தி அந்த தெய்வத்தை நம்ம வணங்கணும்.
பீடத்தையே பீட மாதம். ம் ம்.
சரி, நம்ம நேரா இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ ஆடி மாசம் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இந்த மாசம் இப்படி நம்ம எதை நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, இது எடுத்தா என்ன ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்கு. உங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. நீங்க ஆவணி மாசத்துல தான் பண்ணா தான் உங்களுக்கு வண்டி வந்து சேரும், ஆனி மாசத்துல வந்து சே சேருங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. நீங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் தொழிலையோ இல்லை அந்த இப்போ அடுத்தடுத்து நம்ம வண்டி வாகனங்க வாங்கி அந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணணும், இல்லை நமக்கு அடுத்தடுத்து நம்ம வண்டி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்க, இல்லை அடுத்த நிலைக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறவங்க, இப்போ இன்னைக்கு ஒரு கார் நான் வாங்கியிருக்கேன், அடுத்த வருஷம் ஒரு இதை விட பெரிய கார் வாங்கணும், இல்லைன்னா அடுத்த ஒவ்வொருத்தருக்கும் எண்ணங்கள் தானே மேலே மேலே உயர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஆடி மாதத்துல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஆடி மாதத்துல வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு சிறப்பானத ஒரு மாதம் தான். இப்போ அதை இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு வெள்ளிக்கிழமை நீங்க வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதை விட இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தாக்கா, ஆடியை பொறுத்த வரைக்கும் ஆடினாவே பெருக்கு தானே. ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க வண்டி வாங்கணும்னா கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அது வந்து உங்களோட அந்த செல்வ செழிப்பை வந்து கூட்டித்தான் கொடுக்கும். உங்களோட அடுத்த அடுத்து நீங்க வண்டி வாகனங்களும் வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு வழி பிறக்கும். அதனால ஆடி பதினெட்டு அன்னைக்கு நீங்க வண்டி வாகனங்கள் வாங்குறது ஒரு சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த வண்டி வாகனங்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு நாளா மாதமா அது அமையும்.